இப்போ அடிக்கிற கொளுத்துற வெயிலை வந்து மிஸ் பண்ணால் அதுக்கப்புறம் எந்த ரெசிபியை நம்மளால் செய்யவே முடியாது. ஒத்த ரூபா செலவில்லாமல் இந்த ரெசிபியை செய்யலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பராக ஈஸியாக ஒரு முறையில் வந்து நம்ம வந்து ஒரு பக்கோடா வத்தல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம எடுத்துக்க அந்த ரேஷன் பச்சரிசியை ஒரு டம்ளர் எடுத்து நல்லா கழுவிட்டு 5-6 முறை தண்ணி ஊற்றி ஊற வச்சு அதுக்கப்புறம் ஒரு 3 முறை கழுவிருக்கேன். அது கொஞ்சம் உப்பு சேர்த்து ஊற வச்சு இந்த கல்லுப்பு நல்லா வெள்ளையாகட்டும், அந்த ஸ்மெல்லு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இல்லை அந்த அளவுக்கு இப்போ வந்து நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிடலாம் இதை. இப்போ இந்த டம்ளரில் தான் நான் வந்து அரிசி எடுத்திருந்தேன். அதே டம்ளர்லேயே பாதி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். மதியம் நான் ஊற வச்சிருந்தேன் ஒரு 4-5 மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து நைட்டு ஆகிடுச்சு, சாயங்காலம் 6 மணி ஆகுது. இப்போ தான் வந்து நான் அரைச்சி இந்த கிணத்துல ஊற்றிட போகிறேன். ஊற்றிட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கோம். ஒரு டம்ளர் கால் டம்ளர் தண்ணி கரெக்டாக இருந்தது. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அது மிச்சம் உள்ளதை கழுவிட்டு இதிலே சேர்த்து விட்டுறலாம். இப்போ இதிலே ஊற்றிடலாம். நான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு திண்ணையெல்லாம் நல்லா கழுவிட்டேன். சரி, இப்போது வந்து எடுத்து அரைச்சிட்ருக்கேன். நல்லா அரைச்சாச்சு, அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இங்கே வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் வந்து இப்போ காட்டுறேன் எத்தனை டம்ளர் தண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறேன். இது இந்த டம்ளரால் 5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். 1, 2, 3, 4 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இது எதுக்கு நான் இப்போ சொல்கிறேன். 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சுட்டு அடுப்பில் வச்சுருக்கேன், கொதிக்கட்டும். இது எதுக்கு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், மாவு வந்து நேற்று நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா? நேற்று வந்து பகோடா வத்தல் போகிறதுக்காக ஒரு டம்ளர் அரிசி பச்சரிசி ஊற வச்சு நைட்டு அரைச்சி வச்சிருந்தேன். அது காலையில் பாருங்கள் கொஞ்சம் நல்லா புளிச்சு வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சிருக்கேன். இங்கே 4 டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன் கொதிக்க. இங்கே வந்து அந்த வத்தலுக்காக நல்லா ஒரு 3 கை சின்ன வெங்காயம் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். உரிச்சது வந்து ஒரு 3 கை இருக்கும். ஒரு 4 பச்சை மிளகா வச்சிருக்கேன். இது வந்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கலாம். அந்த பச்சை மிளகா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு 5 பச்சை மிளகா எடுத்துருக்கேன் ஒரு டம்ளர் அரிசிக்கு. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவை எவ்வளோ போட்டுக்கோங்க. இங்கே வந்து வெங்காயம் பாருங்கள், நல்லா சாப்பரில் போட்டு நம்ம விழுந்த அளவுக்கு பொடி பொடியாக வரும். இந்த மாதிரி ஒரு சாப்பர் வாங்கி வச்சுக்கணும், ரொம்ப ஈஸி. இப்போ இதை தனியாக அரைச்சிக்கலாம் பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகா கூடிய அந்த அதுக்கு பகோடா வத்தல் தேவையான ஒரு ஸ்பூன் கல் போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ நல்லா வந்து கலங்கிடும், அரைச்சிடலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு தண்ணி கழுவி இந்த மிக்சி ஜாரை அந்த தண்ணியில் ஊற்றிடலாம். இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி, அதே அரிசி எடுத்த டம்ளர்லேயே அரை டம்ளர் ஊற்றி இதை வந்து பச்சை மிளகா நல்லா கழுவிக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக அதில் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதனால. இப்போ வந்து இங்கே தண்ணி வச்சுருக்கோம் ஒரு பாத்திரத்தில். இந்த பாத்திரம் பத்துமா நல்லா டவுட்டாக தான் இருக்குது, பார்க்கலாம். இப்போ இதிலே வந்து இதே சேர்த்து விட்டுறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 5.5 டம்ளர் தண்ணி மொத்தமாக இருக்க. ஒரு டம்ளர் அரைச்சிருக்கோம், மீதி இதில் சேர்த்துருக்கோம். நல்லா கொதிக்கட்டும் அது. இப்போ இந்த தண்ணியிலேயே ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். பெருங்காயம் வந்து 1/4 ஸ்பூன்.
அரை ஸ்பூன் கூட போடலாம், பரவாயில்ல. அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொதி வரட்டும். ஒரு கால் ஸ்பூன் உப்பு பத்தலை போட்டிருக்கேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருப்போம். ஊற்றலாம். 5.5 டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு 1/4 கிலோ, அது 5.5 டம்ளர் ஆகிருக்கும். ஒரு டம்ளர் அரைக்கவும் மீதி வந்து 4.5 டம்ளர் வந்து உண்மையாக வச்சுருக்கேன். பத்துமா என்னவோ சந்தேகமாக இருக்குது, பார்ப்போம். 5.5 மீதி இருக்க அரை டம்ளரையும் இதில் சேர்த்துக்கிறேன். மொத்தம் 6 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரைக்க மீதி வந்து 5 டம்ளர் வந்து இதில் போட்டிருக்கோம், கொதிக்க விட்டுருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து சீக்கிரமாகவே இது வந்து இதாகிடும். கிண்டிக்கிட்டே இருப்போம். நல்லா வெந்து வர பக்கம் வரும். கைவிடாமல் கிண்டணும். பாத்திரம் பத்துமா என்னன்னு தெரியல. நான் வேறு துடுப்பு மாதிரி எடுத்துக்கலாம். சுடுது. இன்னும் பெரிய பாத்திரம் வச்சுருக்கணும் போல இருக்குது, உள்ளே எடுக்கலை, இதை வச்சுட்டோம். ஓகே, பார்ப்போம். ஒரு டம்ளர் அரிசி போட்டோம், எவ்வளோ மாவு வருது பாருங்கள். ஒரே டம்ளர் தான். அதிலே நான் சொல்ல மறந்துட்டேன், ஒரு பிடி வந்து நான் ஜவ்வரிசியை பவுடர் பண்ணி அதிலே நைட்டு சாயங்காலம் அந்த மாவு அரைச்சி வச்சு பார்த்தீங்களா, அதிலே கரைச்சி வச்சுட்டோம். முதல்ல ஊற வைக்க மறந்ததுனால பவுடர் பண்ணி ஒரு பிடி, ஒரு டம்ளருக்கு ஒரு பிடின்னு வச்சுக்கோங்க ஜவ்வரிசி போட்டு அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், புசு புசுன்னு அதுக்காக தான். 6 டம்ளரும் பத்தாத இன்னும் தெரியல. பக்கத்தில் இன்னொரு டம்ளர் வேணால் கூட சுடு தண்ணி வச்சுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி பத்தலை. நான் 7வதாக ஒரு டம்ளரையும் இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். கொதிக்க வச்சு தான் ஊற்றுறேன். ஏன்னா மாவு வேகணும் இல்லையா? 7 டம்ளர் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜவ்வரிசி இல்லைன்னா உங்களுக்கு 6 டம்ளர் போதும். ஜவ்வரிசி வந்து ஒரு பிடி பவுடர் பண்ணி அந்த அரைச்ச மாவுலேயும் கலந்துர நைட்டே வச்சாச்சு. அதுவும் சேர்ந்து புளிச்சு தான் வந்திருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொதிக்கிற தண்ணி ஊற்றினா ஒன்றும் இதாகாது. இன்னும் கொஞ்சம் இருக்க தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், அடி பிடிக்காமல். இப்போ இந்த மரக்கரண்டி பார்த்தீங்களா, இந்த மாதிரி தடியாக இருக்கிறது வாங்கிட்டா ஒன்றுத்துக்குமே யூஸ் பண்ண முடியறதில்ல. பார்த்தீங்களா, இது ஒரு கரண்டியாக விற்றுருக்காங்க. பட் இது வந்து எதுவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி களி கிண்டை, வத்தல் கிண்டை, மாவெல்லாம் கொட்டி கிளறதுக்குலாம் இது நல்லாவே யூஸாக இருக்கும். அதனால் தூக்கி போட்டுறாதீங்க. நானுமே 5 வாங்கிட்டேன். தோசை கரண்டி, கரண்டி, ஜல்லி கரண்டி ஒன்றுத்துக்குமே யூஸ் ஆகலை. பட் இந்த மாதிரிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது எண்ணெய் கடாயில் கூட போட முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப திக்னஸ்ஸு. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கடுத்து வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் போடுங்க, வேணான்னா விட்டுக்கோங்க. இது ஏன் போடுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பகோடா வத்தல் சொல்லிட்டோம். அப்போ இதுவும் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். இஞ்சி கூட நீங்கள் வேணா கூட யூஸ் பண்ணிக்கலாம், துருவி சேர்த்துக்கலாம். பட் நான் இஞ்சியெல்லாம் சேர்க்கலை. அதுக்கு பதில் நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதே போதும். நல்லா திக்காகுது பாருங்கள். 7 டம்ளர் தண்ணி கரெக்டாக பத்திருக்கு. இப்போ ஒரு டம்ளருக்கு 7 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும் போல். இன்னும் நல்லா திக்காகணும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து உப்பையும் செக் பண்ணிக்கலாம். அப்புறமா போட்டால் கலர முடியாது, கூட பத்தாத மாதிரியே இருக்குது எனக்கு. அதனால இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன், மொத்தம் 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்த மாதிரி கணக்கு. ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தூள் உப்பு போட்டிருக்கேன்.
ரொம்பவும் உப்பு இருக்கக்கூடாது. வாயில் வைக்கும் உப்பு தெரியாத மாதிரி இருக்கணும். அப்போ தான் இதெல்லாம் காஞ்சி வரும்போது உங்களுக்கு அந்த உப்பு கரெக்டாக வரும். இந்த மாதிரி வத்தலுக்கு எல்லாம் யூஸ் பண்ண களிக்கண்டை வச்சுக்கினீங்கன்னா கை சுடாதீங்க. கரண்டி, இந்த மரக்கரண்டி நல்லா இப்போ எல்லா பக்கமும் கொதிக்கணும். முட்டை முட்டையாக வரணும், பபிள்ஸ் மாதிரி. அப்போ தான் அது வெந்ததுக்கு அர்த்தம். நம்ம எப்படி கூழெல்லாம் கிண்டுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கூழ் தனியாகவே இறக்கிடுவோம். இது நல்லாவே கெட்டியாகணும். அது நம்ம அப்படியே வேக வச்சு குடிக்கிறோம். இது வந்து எண்ணெயில் போடுறீங்களா, அதனால் மாவு வந்து நல்லா வேகணும். நான் இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன், தெரியாமல் இதை வச்சு விட்டுட்டேன். இது இன்னுமே கூட கொஞ்சம் கெட்டியாகணும். ஏன்னா வெங்காயம் போட்டால் தண்ணி விட்டுடும், அதுக்காக தான். இப்போ வெந்துடுச்சு மாவு. எப்படியும் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும் நம்ம கிளறி எடுக்க. தண்ணி கொதிக்க விட்ட பிறகு எப்படியும் ஒரு 10 நிமிஷமாவது ஆகும் வேகிறதுக்கு. பொறுமையாக சிம்மரில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுற்றி கொதிக்கிற மாதிரி வருது பார்த்தீங்களா. இப்போ நம்ம மேலே அடிச்சிடாமல் ஈர கையை நினச்சிக்கிட்டு மேலே வச்சு பார்ப்போம். ஒட்டக்கூடாது. இங்கே பாருங்க, என்னோட காட்டுறேன். இப்போ ஈர கை ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் இப்படி இருந்ததுன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு மாவு தான். அதான் பதம். இப்போ நம்ம வெங்காயத்தை போடும்போது கொஞ்சம் தண்ணி விடத்தான் செய்யும், பார்ப்போம். அப்புறம் அதுவே கெட்டி ஆகிடும் மாவு. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுட்டு, வெங்காயம் போட்டால் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து அரைச்சிலாம் போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. இந்த மாதிரி சாப்பரில் போடுங்க, இல்லைன்னா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கூட பொடிசாக போட்டுக்கணும். என்னால் முடியாது, நான் அப்படி போட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போது அப்படியே எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துருக்கேன் நான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கவரு. எண்ணெய் கவரை வந்துட்டு நார்மலாக வாங்குறது ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இன்னொன்று பால் கவர்லேயே வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து எப்படி அதை நம்ம போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் கவர்லேயோ பால் கவர்லேயோ உங்களுக்கு ஏதாவது கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு பால் கவரில் போட்டுக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். பால் கவரில் போட்டுட்டு ஒரு பக்கம் ஹோல் போட்டு வச்சுருக்கேன். அது வேணால் ரப்பர் பேண்ட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்படியே கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஏற்கனவே நான் கொஞ்சம் போட்டு வச்சுட்டு காட்டுறேன். அப்படியே வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸி. கிள்ளி கிள்ளி வைக்கிறத விட ரொம்ப சுலபமாக இருக்கும். கொஞ்சம் ரொம்ப ஆறுற வரைக்கும் வைக்காமல் வெது வெதுப்பாக இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அந்த ஹோல் வழியாக வரத்துக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். கையில் கிள்ளி வைக்கிற மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆறுனப்புறம் கூட நீங்கள் வைக்கலாம். பட் இந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதே போல் இந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்னதாகவே இருந்தால் காயத்துக்கு நல்லா வசதியாக இருக்கும். அது பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் பால் கவரில் செஞ்சு காமிச்சிட்டேன். அடுத்து வந்து எண்ணெய் கவரையும் காமிச்சிடுறேன். எண்ணெய் கவரில் அதோட நான் நிறையவே போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பால் கவர்னால் கொஞ்சம் கொஞ்சமாக போட வேண்டி வரும். எண்ணெய் கவரில் டபுள் இது குவான்டிட்டி நம்ம போட முடியும். இது ரொம்ப ஈஸி. கையில் வைக்கிறது ஈஸின்னா நீங்கள் கையில் கூட வச்சுக்கலாம். இது வரும். நான் ஒரு முறத்தை கீழே வச்சுட்டு அது மேலே இந்த பிளாஸ்டிக் ஷீட்டை விரிச்சிருக்கேன். எனக்கு வந்து இடம் கிடையாது. மாடிக்கு போனோம், போனால் துணியை விரித்து போடலான்னா அங்கே வெயில் வரல எனக்கு. ஓகேங்களா? இவ்வளோ தூரம் நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ நான் காட்டுறேன்.
தெரியுதா பாருங்கள், போட்டுருக்குது இந்த மாதிரி இருக்கும். மொத்தமாக நான் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து இந்த ரெண்டு முறத்தில் ஷீட்டை போட்டு ஃபுல்லாக வச்சுட்டேன். பிளாஸ்டிக் ஷீட்டை விரித்து அதுக்கப்புறம் இங்கே ஈர துணியை போட்டு அது மேலே கொஞ்சம் வச்சுருக்கேன். இது என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அடியில் பார்த்தீங்களா, டிஷ் ஆண்டனா தான். அது வந்து யூஸ் பண்ணல, வாங்கினதுலேருந்து அப்படியே இருக்குன்னு அது நல்லா காய வைக்க யூஸ் ஆகுது. நீங்கள் கூட இந்த ஐடியா இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா பெருசாக இருக்குது, எதாவது கோதுமை அரிசியெல்லாம் காய பண்ணலாம். ஓகே, வெயில வரல பார்ப்போம், வெயில் வந்தால் வெயில் வைப்போம். இப்போ வந்து நம்ம வந்து பகோடா வத்தல் போட்டிருந்தோம் இல்லையா, அது நல்லாவே காஞ்சி கலகலன்னு சவுண்டு இருக்குது. நல்லா 2 நாள் தான் காய வச்சேன், நல்லாவே காஞ்சிச்சு. தெரியுதா சவுண்டு கேட்குது. நல்லா வந்து ஒரு டம்ளர் அரிசி, 1/4 கிலோ அரிசிக்கு நல்லா எவ்வளோ வத்தல் வந்துட்டு பாருங்க. பொரிச்சு நான் காட்டுறேன். இது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ நம்ம போட்ட பகோடா வத்தல் வீட்டில் போட்டோம் இல்லையா, அதை பொரிச்சு பார்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும், அப்போ தான் போட்டுடலாமா. நல்லா எண்ணெய் வச்சு இப்போ பாருங்கள், பகோடா வத்தல் ரெடி ஆகிடுச்சு. அதாவது வந்து நம்ம வெங்காயம் போட்டால் கொஞ்சம் கருவேப்பிலெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் கலர் மாறுது. அது இல்லைன்னா வெள்ளையாக இருக்கும் வத்தல். நல்லா சூப்பரான ஒரு வத்தல். இது ஆறட்டா நான் பொடிச்சு காட்டுறேன். லேசாக தான் ஆறி இருக்கு, பார்க்கலாம். ஓகேங்களா? லேசாக பாருங்கள், நல்லா நொங்குது கையில், நல்லா பவுடர் மாதிரி ஆயிருக்கு பாருங்க. நான் சாப்பிட்டேன், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், பகோடா மாதிரி இருக்கும். நம்ம சோம்பு வாசனை நல்லா இருக்கிறதுனால நல்லாவே இருக்குது. நம்ம வெறுமனா கூட ஸ்நாக்காக கூட சாப்பிடலாம். சூடாக இருக்கும், கையில் ஒன்றும் பண்ண முடியல. நீங்களும் இந்த மாதிரி பகோடா வத்தல் ட்ரை பண்ணுங்கள், செலவே இல்லாமல் easy method. Thank you friends.